வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கோயில் பயண வீடியோவில் கோயில்களின் மாநகரம் என்று அழைக்கப்படக்கூடிய கும்பகோணத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆனாலும் அதிசயத்திலும் ஆச்சரியத்திலும் மிக பிரம்மாண்டமான ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம். கண்ணு கட்டிய தூரம் வர மக்கள் வரிசையில் காத்து இருக்கிறது இந்த சூரிய நுழைவாயிலுக்குள்ள போய் மூலவர தரிசனம் பண்ணுறதுக்காகத்தான் இவ்வளோ பேரும் காத்திருக்காங்க. அது என்ன நுழைவாயில், இது எந்த கோயிலுங்கிறத வாங்க பார்க்கலாம். கும்பகோணத்தில் அமைந்துள்ள தேப்பெருமாநல்லூரில் இருக்கும் விஸ்வநாத சுவாமி ஆலயம்தான் இது. வருடத்தின் சில நாட்கள் சில மணிகள் மட்டுமே திறந்திருக்கக்கூடிய சூரிய நுழைவாயில் வழியாக இந்த கோயில் வழியே சென்று மூலவர தரிசனம் பண்ணுனா நமக்கு மறுபிறவி கிடையாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கைக்காக தான் இவ்வளவு பெரிய மக்கள் வரிசையில் நின்று காத்திருக்காங்க. வாங்க இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு, புராணம் மற்றும் அதிசயங்களை பார்க்கலாம். இந்த கோயிலோட ஸ்தல புராணத்தின்படி உலகம் முழுவதும் நீரினால் மூழ்கிய பொழுது இந்த கோயிலிடம் மட்டும் மூழ்காமல் இருந்திருக்கு. இதை பார்த்த பிரம்மதேவர் அதிசயித்து போய் இந்த கோயிலை வந்து பார்த்துருக்காரு. அப்போது நெருப்பு வடிவிலான விஸ்வநாத சுவாமியால் இங்கே லிங்க ரூபமாக காட்சி தந்திருக்காரு. லிங்க வடிவிலான மூலவரை பிரம்மதேவர் தன்னோட சக்தியினால் பிரம்ம தீர்த்தத்தை உருவாக்கி சிவனை வழிபட்டிருக்காரு. அதனால் இங்கே இருக்க தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம்னு அழைக்கப்படுது. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் விஸ்வநாத சுவாமிகள், அம்மன் வேதாந்த நாயகி. இந்த கோயிலோட ஸ்தல மரம் வன்னி மரம். இந்த கோயிலோட தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். இந்த கோயிலோட புராதன பெயர் தேவராஜபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் மிக பழமையான கோயிலுங்கிறதுக்கு உதாரணமாக இங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு அமைப்புமே ஆகம சாஸ்திரப்படியோ இல்லை வாஸ்து சாஸ்திரப்படியோ கட்டப்பட்டதல்ல. எல்லா தெய்வங்களும் வித்தியாசமான முறை அமைப்பிலேயே இந்த கோயிலில் காணப்படுது.
கோயிலின் ஒரு புற பக்கச்சுவரில் ஸ்ரீ விஷ்ணு அவருக்கு ஒரு சிறிய சன்னதி இருக்குது. அதற்கு பக்கத்திலேயே துர்க்கை அம்மனுக்கும் சன்னதி இருக்குது. எல்லா கோயிலையும் காணப்படுறபடி இந்த கோயிலையும் சண்டிகேஸ்வரருக்கு சன்னதி இருக்குது. ஆனால் சண்டிகேஸ்வரர் ரெண்டு சண்டிகேஸ்வரராக இந்த கோயிலில் நமக்கு காட்சி தராரு. இப்படி ஒரே இடத்துல ரெண்டு சண்டிகேஸ்வரர் இருப்பது ரொம்ப அபூர்வமான விஷயம். இந்த கோயிலோட கன்னி மூலையில் கபால கணபதி காணப்படுறாரு. இவர் ஆதி கணபதியாகவும் இங்கே வணங்கப்படுறாரு. மற்ற கணபதி சிலைகளை போல் இல்லாமல் இந்த கணபதியோட முகத்தில் இருக்கக்கூடிய கண்கள் மனிதர்களோட உருவத்திலையும் கை விரல்களும் மனிதர்கள் வடிவத்திலையுமே காணப்படுது. இவர் இந்த கோயில் உருவான காலத்தில் இந்த கோயிலை பாதுகாப்பதற்காக மண்டையோட தன்னோட இடுப்பில் ஒட்டியானமாக அணிஞ்சு வந்து இந்த கோயிலுக்கு காவல் பண்ணியிருக்காரு. கோயிலோட மற்றொரு புறம் சன்னதியில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி காட்சி தர்றாரு. இவர் அன்னதான தட்சிணாமூர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள் இந்த ஸ்தலத்தில் வந்து தரிசனம் பண்ணதா ஒரு தல புராணமும் இருக்குது. தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு பக்கத்திலேயே அம்மன் சன்னதி இருக்குது. அம்மன் சன்னதிக்கு ஏற்றா போலேயே ஆதிசேஷனோட ஒரு சிலையும் இருக்குது. இது இங்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கிணறு. இங்கு இருக்கக்கூடிய மூலவரை சூரிய கிரகணம் அன்று ஒரு நாகம் வந்து வில்வ மரத்து இலையோடு வணங்குவதாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐதீகம். அதை நேரில் பார்த்தவங்களும் பல புகைப்பட செய்தியும் செய்தித்தாளே வெளிவந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் மீது இருந்து எடுக்கப்பட்ட பாம்பு சட்டையை இங்கே வச்சு வணங்குறாங்க. அதையும் நம்ம கோயிலுக்கு உள்ளே போய் பார்க்கலாம்.
கோயிலின் மற்றொரு புறத்தில் ஸ்ரீ முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சி தர்ற ஒரு சிறிய சன்னதியும் இருக்குது. நம்ம இவை எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நம்ம சூரிய நுழைவாயிலுக்கு செல்லும் பாதையின் வழியே நம்ம செல்லலாம். நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது சனி பிரதோஷம். அதனால் உள்புறம் இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு அபிஷேகம் முடிந்ததும் இந்த சூரிய நுழைவாயிலின் வழியே நம்ம போய் மூலவரான விஸ்வநாதரை தரிசனம் பண்ணலாம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூலவரை சூரிய வழி பிரகாரத்தின் வெளியே போய் தரிசனம் பண்ணுனா மறுபிறவி கிடையாது என்பது ஒரு ஐதீகம். அகத்திய முனிவர் இங்கே இருக்கக்கூடிய மூலவரை தரிசனம் பண்ண வர்றாரு. ஆனால் இங்கே வந்து தரிசனம் பண்ணவங்களுக்கு மறுபிறவி கிடையாது. ஆனால் அகத்தியருக்கு அந்த மறுபிறவி இருப்பதனால சிவபெருமான் மகரந்த மகரிஷியை அனுப்பி அகத்தியரை தடுக்க சொல்கிறாரு. அப்படி தடுக்கும் பொழுது கோபம் கொண்ட அகத்தியர் மகரந்த மகரிஷிக்கு சாபம் தர்றாரு. ஆனால் உண்மை என்னங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் சாப விமோச்சனமாக யாருமே பூஜை செய்யாத பொருளை வச்சு சிவபெருமானுக்கு ஐம்பது வருடம் நீ பூஜை செஞ்சு உன்னோட பாவத்தை நிவர்த்தி பண்ணலான்னு சொல்கிறாரு. அப்படி அவர் பூஜை செய்கிறப்போ இருக்கக்கூடிய ஒரு முகத்திலிருந்து பன்னெண்டு முகங்கள் கொண்ட ருத்ராஜத்தை கொண்டு அர்ச்சனை பண்ணி தன்னோட சாப விமோச்சனம் பண்றாரு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு ருத்ராஜத்தால் அபிஷேகம் பண்ணி பிரசாதமாக ருத்ராஜ பிரசாதமும் கொடுக்குறாங்க. அதை கோயிலுக்குள்ளே போகிறப்போ நம்ம பார்க்கலாம். தன்னோட வலது காலில் அடிபட்டதுனால நந்தி பகவான் ஒரு முறை சிவபெருமானை தரிசனம் பண்ண முடியலை. அவருக்கு நேரடியாக இந்த ஸ்தலத்தில் தரிசனம் கொடுத்துருக்காரு. இதனால் இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய நந்தி பகவான் வலது காதில் தங்களுடைய வேண்டுதலை சொன்னால் அதை நிறைவேற்றி வைப்பாருங்கிறது இங்கே இருக்கக்கூடிய நம்பிக்கை. இங்கே இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியில் சனீஸ்வரர் சிவனை பார்த்து ஒரு புறம் சாய்ந்தபடி இருக்கார். இது ஏன்னா சிவபெருமானுக்கே சனி பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும் பொழுது சனி பகவான் அம்பாளை வேண்டி சிவபெருமானை பிடித்ததாகவும் அதற்கு அம்பாளிடம் ஆசி பெற்ற பொழுது பெற்ற கோலம்தான் இந்த ஒய்யாரமாக இருக்கும் கோலம். அதன் பிறகு சிவபெருமான் பனிரெண்டு ஜோதிலிங்கங்களையும் வரவழைத்து அவர்கள் மூலம் சாப விமோசனம் பெற்றதாகவும் அதில் இருந்த காசி விஸ்வநாதர் இந்த கோயிலேயே தங்கிவிட்டதாகவும் இங்கே இருக்கக்கூடிய லிங்கத்தை தரிசனம் பண்ணினால் ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் நாம் பண்ணிய பாவங்கள் போகும் என்பதும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை.
நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூரிய நுழைவாயிலுங்கிறது பிரதோஷம் அன்றும் சிவராத்திரி அன்று மட்டுமே திறந்திருக்கும். மற்ற நாட்களில் இந்த கோயிலில் இந்த வழியாக நம்ம செல்ல முடியாது. இந்த நுழைவாயில் வழியே செல்பவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது என்பது இந்த கோயிலோட ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. இந்த கோயில் உள்ள பைரவர் ரெண்டு கோலத்தில் காட்சி தர்றாரு. ஒன்று சாந்த பைரவராகவும் மற்றொருவர் மகா பைரவராகவும் காட்சி தர்றாரு. இங்கே இருக்கக்கூடிய வேதநாந்தகி அம்மன் எப்பொழுதுமே சாந்த சொரூபமாகவும் எல்லா வரங்களையும் கொடுக்கக்கூடும் ஒரு சிரித்த முகத்துடனே காட்சி தருவார். இப்போ நம்ம பார்க்குறது இங்கே வந்து பூஜை செய்த நாகம் உரித்து போட்ட சட்டை. அது இதை வணங்கும் வண்ணம் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கோயிலோட ஒரு மூலையில் இங்கே வந்த பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்களில் காசி விஸ்வநாதனும் காமாட்சி அம்மனும் இங்கேயே தங்கி நமக்கு அருள்பாலிக்கிறாங்க. கோயிலின் வெளிப்புறத்தில் இங்கே பூஜை பண்ணின உத்திராட்ச பிரசாதம் கொடுக்குறாங்க. இந்த இடத்திற்கு பின்புறத்தில் ராகு கேதுவோட தனி சன்னதியும் ஒன்று இருக்குது. முகப்பு பகுதியிலேயே இந்த சூரிய நுழைவாயில் பற்றின ஸ்தல புராணமும் வரலாறும் எந்தெந்த நேரத்தில் அது திறந்திருக்குங்கிற விவரங்களும் போட்டிருக்காங்க. பிரதோஷ நேரத்தில் மாலை நாலரை மணியிலிருந்து ஏழு மணி அல்லது எட்டு மணி வரை மட்டும்தான் இந்த சூரிய நுழைவாயிலானது திறந்திருக்கும். கோயிலோட முன்புறத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான பிரம்ம தீர்த்தம் இது. நம்மோட ஏழு ஏழு ஜென்ம பாவங்களையும் அடுத்த பிறவி கிடையாது என்கிற வரத்தையும் கொடுக்கக்கூடிய பல அற்புதங்களையும் கொண்டது இந்த தேப்பெருமாநல்லூர் விஸ்வநாத சுவாமி ஆலயம்.
இந்த கோயிலோட ஒரு புறத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் அன்னதானம் வழங்கிட்டு இருந்தாங்க. நாமளும் அன்னதான பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம கோயிலை மற்றொரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். எந்த ஒரு பிரம்மாண்டமும் ஆடம்பரமும் இல்லாமலும் மிக ஒரு சிறிய கோயிலாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு அதிசயத்தன்மையும் தெய்வீகத்தன்மையும் கொண்ட தேப்பெருமாநல்லூர் கோயிலில் வந்து இன்றைக்கி சாமி தரிசனம் பண்ணது அவ்வளோ ஒரு திருப்தியாகவும் இருந்தது. பல அதிசயங்களையும் அபூர்வங்களையும் இந்த கோயிலில் வந்தால் நம்மால் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு கோயிலை முடிஞ்சால் வாழ்க்கையில் ஒரு முறை போய் தரிசனம் பண்ணுங்க. இந்த கோயிலில் எடுக்கப்பட்ட சில புகைப்பட தொகுப்புகளோடு உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். மீண்டும் இது போன்றதொரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஆர். நன்றி நண்பர்களே.